ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் தென்கைலாயம் என்று அழைக்கப்படுகிற வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கிறேன். இன்றைக்கி வெள்ளிங்கிரி ஆண்டவரை தரிசிப்பதற்காக மலையேறுவதற்காக ரெடி ஆகிட்டு இருக்கோம். மலையேறும்போது நமக்கு தேவையான வாட்டர் பாட்டில், ஸ்நாக்ஸ் ஆகியெல்லாம் மலை அடிவாரத்திலே வாங்கிக்கலாம். மூங்கில் குச்சி கண்டிப்பாக வாங்கிக்கணும். மூங்கில் குச்சி நம்ம வழித்தடங்களில் சறுக்கும்போது சறுக்காமல் இருக்க பாதுகாத்து கொள்ளும். மலையேறும்போது முதலில் பிள்ளையாரை வழிபட வேண்டும். பிள்ளையாரை வழிபட்ட பின்பு மலை அடிவாரத்தில் உள்ள சிவன் கோயில் இருக்கும். அந்த சிவன் கோயிலை வழிபட்டால் தான் நமக்கு வழி கிடைக்கும். சிவனை வழிபட்ட பின்பு அம்மன் இருக்கும். அம்மனையும் தரிசித்து விட்டு மலையேற ரெடி ஆகிக்கலாம். மலையேறுவதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வனத்துறையினர் பிளாஸ்டிக் பைகள்லாம் மாற்றி காகிதங்களில் ஸ்நாக்ஸ்களை மாற்றி தருவாங்க. முதல் மலை படிக்கட்டுகளாக இருக்கும். படிக்கட்டுகள் ரொம்ப நேராக செங்குத்தாக தான் இருக்கும். முதல் மலையும் ஏழாவது மலையும் ரொம்ப கடினமான மலையாக இருக்கும். அதனால் முதல் மலை ஏறும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் மெதுவாக பார்த்து முதல் மலையை கடக்க வேண்டும். முதல் மலை முடிவில் பார்த்தீங்கன்னா வெள்ளை பிள்ளையார் கோயில் இருக்கும். வெள்ளை பிள்ளையாரை வழிபட்டு விட்டு அடுத்த இரண்டாவது மலை ஏற ரெடி ஆகிக்கலாம்.
Lemon juice.
இரண்டாவது மலை பார்த்தீங்கன்னா மூங்கில் காடுகளாக இருக்கும். பாதைகள் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மூன்றாவது மலை வழுக்குப்பாறை. இதில் பார்த்தீங்கன்னா பாறைகளில் படிக்கட்டுகள் போன்று வெட்டப்பட்டிருக்கும். இந்த படிக்கட்டுகளில் மழைக்காலங்களில் பார்த்து போகணும், இல்லைன்னா ரொம்ப வழுக்கிரும். மூன்றாவது மலை முடிவில் பார்த்தீங்கன்னா நீர்ச்சுனை இருக்கும். அங்கே நமக்கு தேவையான தண்ணீரை வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம். ஏன்னா வேற எங்கே இடையில தண்ணி கிடைக்காது. அதுக்கப்புறம் அங்கே பாம்பாட்டி சித்தர் கோயில் இருக்கும். பாம்பாட்டி சித்தரை வழிபட்டுக்கலாம். கடைகள் இருக்கும். நமக்கு தேவையான ஸ்நாக்ஸோ அல்லது வாட்டர் பாட்டிலோ அங்கே வாங்கிக்கலாம். நான்காவது மலை பார்த்தீங்கன்னா சமவெளியாக இருக்கும். இங்கிருந்து பார்த்தோம்னா கோவையின் அழகு அப்படியே தெரியும். ஐந்தாவது மலை பார்த்தீங்கன்னா சோலை மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒற்றைச்சித்தர் சமாதி இருக்கும். ஒற்றைச்சித்திர சமாதியில் வழிபட்டு அதுக்கப்புறம் ஆறாவது மலைக்கு ரெடி ஆகிக்கலாம். ஆறாவது மலை பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கமாக இருக்கும். அங்கே முடிவில் பார்த்தீங்கன்னா ஆண்டிச்சுனை இருக்கும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். இது மூலிகை கலந்த தண்ணீர். இதில் வந்து நல்லா குளிச்சுட்டு அதுங்குள்ள சிவனை வழிபட்டுக்கலாம். அங்கே சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது. ஆண்டிச்சுனையில் குளித்து விட்டு அதுக்கப்புறம் ஏழாவது மலையை நோக்கி பயணம் செய்யலாம். ஏழாவது மலை பார்த்தீங்கன்னா ஒரே ஏற்றமாக இருக்கும். இங்கே அதிக மண் சரிவில் இருக்கும். இந்த பாதைகளில் பார்த்து செல்ல வேண்டும். இது முதல் மலையை போன்று ரொம்ப கடினமாக இருக்கும். இப்போ நம்ம வெள்ளிங்கிரி ஆண்டவரின் சன்னதிக்கு வந்துட்டோம்.
இப்போ நம்ம வெள்ளிங்கிரி ஆண்டவரை தரிசித்து விட்டு அடுத்து மலை இறங்க தயாராகிக்கலாம். காலையில் பார்த்தீங்கன்னா சன்செட்டு சூப்பராக இருக்குது அதிகாலையில். மலை ஏறும்போது விட இறங்கும்போது ரொம்ப பார்த்து மெதுவாக கவனத்தோடு இறங்க வேணும். இல்லைன்னா ரொம்ப கால் வலிக்க ஆரம்பிச்சிடும்.
சரி ஓகே சித்தி, இதுக்கப்புறம் டவர் கிடைக்காது, சாயங்காலம் தான் பேச முடிஞ்சுக்கும்.
இப்போ மலை அடிவாரத்துக்கு வந்தாச்சு. மலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா சிறப்பான அன்னதானம் நடைபெறுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அனைவரும் அன்னதானம் சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்டபம் இருக்குது, அங்கேயே படுத்து ஓய்வு எடுத்துக்கலாம். ஓய்வு எடுத்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிக்கலாம்.
போயிட்டு வந்து 10 நிமிஷம் போனா போடுது.
செங்காலி கருங்காலி ஒரிஜினல் ஸ்படிக நெருப்போடு இருக்கு ஐயா.
சொல்லுவான் அங்கே கொடுங்க, இங்கே கொடுக்கணும் உடனே. அதுக்கு பேமெண்ட்
வெள்ளிங்கிரி ஆண்டவரை தரிசித்து விட்டு வீட்டுக்கு கிளம்பிவிட்டோம். ஓம் நமச்சிவாயா.